அகரம் இலக்கிய மன்றம் 50வது பொன்விழா ஆண்டு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று நமது பள்ளிகளுக்கும் மருத்துவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் பாராட்டுதல் செய்ததற்கு நமது அகரம் இலக்கிய மன்றம் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ராசிபுரம் அகரம் வெள்ளாஞ்செட்டியார் மண்டபம் வந்து நூற்றாண்டு முடிந்து 15 வருஷம் ஆகுது. 100 ஆண்டு முடிஞ்சு 15 வருஷம். ராசிபுரம் சங்கம் வந்து நம்ம மண்டபம் 100 ஆண்டு முடிஞ்சு 15 வருஷம் ஆகுது. ஏன் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன்னா, நான் 2010 தலைவர், இப்போ வரலும் தலைவர்,
எப்பவும் தலைவர்.
அந்த 15 ஆண்டு காலம் வந்து 2010 அந்த நூற்றாண்டு விழாவை நான் சிறப்பாக கொண்டாடி 5 நாள் மக்களுக்கு, அனைத்து மக்களுக்குமே, நம்ம மக்கள் இல்லை, அனைத்து மக்களுக்குமே கர்ம வீரர் காமராஜர் அன்னைக்கு வந்து கொண்டாந்தார் திட்டத்தை. அது மாதிரி எல்லாத்துக்கும் அந்த மாதிரி சாப்பாடு அன்னதானம்பாங்க. அது சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்காது. அதில் தான் இன்றைக்கி நான் தலைவராக 15 ஆண்டு காலம் நின்றுட்டு இருக்கிறேன். இன்றைக்கும் அந்த பள்ளியில் சேலத்தில் இருக்கிற டாக்டர் ஆசை தம்பி அவர்களும் அங்கே தான் படித்தார். ராசிபுரம் அகரம் வெள்ளாஞ்செட்டியார் சங்க ஸ்கூலில் எல்லாருமே ராசிபுரத்தில் கேட்டிங்கன்னா, அதே செட்டிப்பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தீங்களா அப்படிம்பாங்க.
அதான் ஃபர்ஸ்ட் செட், முதல் செட் அவர் தான்.
செட்டிப்பள்ளிக்கூடத்துக்கு. ஆமாம், ஆசை தம்பி டாக்டரு. அவங்க அப்பா வந்து வேணு டெய்லர், அவங்க அப்பா வேணு டெய்லர். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளை சுரேஷ் கண்ணா, தம்பி டாக்டர் ஸ்ரீதர் எல்லாமே படித்தது அந்த ஸ்கூலில். எல்லாத்தோட ஒரு சிறப்பு என்னென்னா, அந்த பள்ளியில் வந்து டாக்டர் குமரவேலு எல்லாம் நிறையா இது பண்ணாங்க. ஆனால் அந்த ஸ்கூலில் எச்எம்மில் சிறந்த எச்எம் வந்து எங்கள் மாமன் சிங்கார வாத்தியார். எல்லாத்தையுமே கிள்றது அடிக்கிறது. நான் வந்து பேச்சில் தான் எல்லாத்தையும் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறேன், அடிக்கிறதுக்கெல்லாம் போக மாட்டேன். பேசினாவே அவங்க அப்படியே உட்காந்துக்கிட்டு. அது மாதிரி ரொம்ப சிறப்பாக அந்த பள்ளி வந்து இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஏற்கனவே ஒருத்தர் சொன்னார், அது ஒரு அம்மா சொன்னாங்க, அந்த அன்னதானப்பட்டி ஸ்கூல் எச்எம்மா நீங்கள், எச்எம் அம்மா சொன்னாங்க, இன்றைக்கி அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதம்மா. எங்கள் ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா 10 இல்லைம்மா 14ல் ஒரு மடங்கு இருக்குது, 14 மடங்குல ஒரு மடங்கு, அவ்வளோ எல்லாம் குறைஞ்சி போச்சு. அதனால் நாம் வந்து அதெல்லாம் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பண்ணலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கள் திட்டத்தில் வந்து இப்போ காமராஜர் கொண்டாந்து, ஆனால் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், எங்கள் ஏவிஎம் நடுநிலைப்பள்ளி திறந்தவர் கருமை வீரர் காமராஜர் அவர்கள். 1956 சேந்தமங்கலத்தில் பஞ்சாயத்து ஆஃபீஸ் திறக்கிறாரு. இங்கே வந்து அன்னைக்கு அப்புறம் தண்ணி டேங்க், ராசிபுரத்தில் தண்ணி டேங்கு அவர் தான் காமராஜர். அன்னைக்கு 3 நடந்திருக்கு. அதில் ஆண்டவர் குரூப்பில் உமாபதி அவர்கள் என்னுடைய சம்பந்தியுடைய அப்பா. அவருடைய சிறப்பு வந்து நம்ம நூற்றாண்டு இது பண்ணணும்னு தான் போன வருஷம் அவருக்கு நூற்றாண்டு விழாவே நான் கோயிலில் எல்லாத்துக்கும் பத்திரிக்கை கொடுத்து எங்கள் ஊரில் ராசிபுரத்தில் மாரியம்மன் பண்டிகை, இன்னும் சொல்ல போனால் 2002 மாரியம்மன் அருளால் நான் மேடை ஏறினேன், பள்ளி தலைவராக ஏறினேன், செயலாளர் போல் எல்லாமே. ஆனால் இன்னும் கீழே இறங்க முடியல, எப்போ இறங்க போகிறேன்னு தெரியல. எல்லோரும் இறங்க மாட்டேங்குதுன்னு எல்லாம் நம்ம ஆளுங்கெல்லாம் திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இறங்கலாம், கொஞ்சம் எல்லாம் பொறுப்பு இருக்கிறதுனால இறங்க முடியல. அதனால் கொஞ்சம் அதிகமாக பேசினா யாரும் தப்பாக நினச்சிக்காமல் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து அகரம் இளைஞர் மன்றம் அடுத்து வெள்ளி விழாவுக்கு ரெடியாக இருக்கணும்னு கேட்டு விடைபெறு.
மாமா பவள விழா, மாமா பவள விழா.
அது முடிஞ்சு நூற்றாண்டு பவள விழா கொண்டாடணும். இன்னும் 25 வருஷம் இருக்குது, அது வரை பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். ஆமாம்.
மிக சிறப்பாக ஏவிஎம் பள்ளியின்.